Welcome to Sumi voice. வணக்கம் அன்பு நண்பர்களே. ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நாம் இன்று பார்க்க இருக்கும் இடம் நம்ம அழகிய ஸ்மார்ட் சிட்டி கோயம்புத்தூரில் தாங்க. கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் அமைஞ்சுள்ள சாய்பாபா காலனியில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் புகழ்பெற்ற கங்கா ஹாஸ்பிட்டல் மற்றும் மிக பெரும் கோயம்புத்தூரின் மிக பெரும் அடையாளமாக திகழும் மிக முக்கியமான பகுதியான நம்ம சாய்பாபா காலனியில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சாய்பாபா காலனி NSR ரோட்டில் அமைஞ்சுள்ள கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து KK Pudur அமைஞ்சிருக்குதுங்க. KK புதூரில் தான் இந்த அழகிய வீடு, அதாவது வந்து மிக மிக அழகிய முறையில் கட்டப்பட்டு ஒரு 1.5 வருடமான மிக மிக அழகிய வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற திசை பார்த்தீங்க அப்படின்னா மேற்குங்க. சைட்டும் மேற்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு, வீடும் மேற்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்குங்க. வீட்டுடைய ஃப்ரண்டேஜ், அதாவது இடத்துடைய ஃப்ரண்டேஜ் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 20ங்க, லென்த்து 60, 20க்கு 60ங்கிற என்ற அளவில் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டாக அமைஞ்ச இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி தார் ரோட்டில் மிகச்சிறந்த, அதாவது மிகச்சிறந்த வாஸ்துபடி அழகிய முறையில் அமைச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிச்சன், எல்லாமே மிக மிக அழகிய முறையில் அமைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அது இல்லாமல் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் பின்னாடி, அதாவது நம்ம வெளியிருந்து டைரெக்டாக பாத்ரூமுக்கு போகிற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணுற மாதிரி வெளியே அவுட்டர்லேயே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் வடக்கு பார்த்த மாதிரியும் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து மெயின் டோர் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த வீட்டை வந்து வடக்கு பார்த்து யூஸ் பண்ணலாம், மேற்கு பார்த்து யூஸ் பண்ணலாம். ஆனால் மெயின் கேட் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்து தான் இருக்குது. ஆனால் நம்ம வடக்கு பார்த்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சோர்ஸ் இருக்குதுங்க. கோயம்புத்தூரின் மிக முக்கியமான பகுதியாக திகழும் நம்ம சாய்பாபா காலனி. அதே நேரத்தில் நம்ம கவுண்டம்பாளையத்திலிருந்து வந்து இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு வழி இருக்குதுங்க. இதில் இந்த வீட்டுக்கு வந்து இரண்டு மூன்று வழிகள் வந்து இருக்குதுங்க. நம்ம வந்து எருக்கமணியிலிருந்தும் போகலாம், MGR market, CTC depot அதுக்கு பின்னாடி இருந்தும் வரலாங்க. சாய்பாபா காலனியிலேருந்து நம்ம எந்த ரோட்டில் பிரிஞ்சாலும் நம்ம வந்து KK Pudur, அதாவது NSR ரோட்லேருந்து எந்த ரோட்லேருந்து நம்ம போனாலும் நம்ம KK Pudur வந்து ஜாயின் பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு வந்து ரோடு வசதிகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சாய்பாபா காலனியில் இருக்கிறவங்களுக்கும் மேக்ஸிமம் தெரியும் இந்த ஏரியா வந்து எவ்வளோ டெவலப்பான ஒரு ஏரியான்னு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு அழகிய சின்ன ஒரு ஹால் அமைச்சிருக்காங்க. இது சின்ன ஹாலுங்க. அதே நேரத்தில் முன்னாடி பார்த்தீங்கன்னா மிக அழகிய முறையில் பால்கனி அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
பால்கனிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து வடக்கு பார்த்த மாதிரி 2 பெட்ரூம், ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சுடுங்க. அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து டோர் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து மேற்கும் யூஸ் பண்ணலாம், வடக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பெட்ரூமுங்க, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட. அது இல்லாமல் வித்து பின்னாடி, அதாவது வந்து வெளியே போயிட்டு வந்தால் நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு பின்னாடியும் ஒரு லெட்ரின் பாத்ரூம் வந்து அமைச்சிருக்காங்க. இதோடைய விலை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக செல்லர்ட்டே வந்து பேசுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே நேரத்தில் இந்த வீட்டுடைய விவரங்கள் அல்லது மற்ற ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். sumi voice சேனலுக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களின் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you all.